தூரம் நடந்தோம். என் எசமான் தெளித்த மயானம் கண்ணுக்கு தென்படவில்லை ஆண்டவா. அதோ ஒரு அக்கினி வெளிச்சம் தெரிகின்றது, அதுவாகத்தான் இருக்க வேண்டும். அதன் வாழ ஓரிடத்தில், அதன் வாழ ஓரிடத்தில் அக்கினி எதிராக தெரிகின்றது, எதிராக தெரிகின்றது. இதுதானோ சுடலை ஐயோ, இதுதானோ சுடலை ஐயோ. அவந்தின் மண்டை வேடிக்கும், அவந்தின் மண்டை வேடிக்கும் சத்தமாயிடி இடிக்கும் தன்மை போலதான் கேட்கின்றது. இதுதானோ சுடலை ஐயோ, இதுதானோ சுடலை. இதுவேதான் காசி மயானம். பேய்களும் நாகைகளும் கொக்கரிக்கும் சத்தம் ஒலிக்கொண்டிருக்கின்றது. ஆண்டவா, மன்னனாக வாழ்ந்தான், எத்தனையோ மலர்களை வாசம் புரிந்து வாழ்ந்தனா. பிணவாட மத்தியிலே நிற்க வேண்டும் என்ற ஒரு விதியா ஆண்டவா? பிணம் கொண்டு வந்த பாடைக்கம்பால் பரணமைத்து அதன் மேல் நின்றுதான் காவல் செய்ய வேண்டும் என்று என்னை அடிமை கொண்ட வீரவாகின் கட்டளைக்கிணங்க. யாருக்கு பாடை மரம் யாருக்கு கிடைக்க வேண்டும்? அது இறந்து போன சடலத்திற்குத்தானே கிடைக்க வேண்டும். எனக்கு அதற்கு பாடை மரம் ஆண்டவா? ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிந்த எனக்கு பாடை மரம், பாடை மர சிம்மாசனமா? எனக்கா பாடை மரம்? பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம். பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம். சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம்.
கட்டழகு மேனியை பார் பொட்டு பூமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா.
கட்டழகி மீனி பார் போயிட்டு போகுமா, நீ கட்டையிலே போன பின்பு காசு காகுமா.
கட்டழகு மேனியை பார் பொட்டு பூமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா. வட்டமிடும் காளையை போல் வாட்ட சாட்டமா,
வட்டமிடும் காலை பார்வாட்ட சாட்டமா.
வட்டமிடும் காளையை போல் வாட்ட சாட்டமா. கூனி வளைந்து விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம்.
சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே,
சேத்தா விறகு தீயில் விட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயில் விட்டால் கரியும் மிஞ்சுமா. பொன்னும் பொருளும் சேர்த்து வச்சு பூட்டி வச்சாரு. இவர் போன வருஷ மழைய நம்பி வித விதைச்சாரு. கேட்டு கணக்கு
பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷ மலைய நம்பி வித விதைச்சாரி.
பொன்னும் பொருளும் சேர்த்து வச்சு பூட்டி வச்சாரு. இவர் போன வருஷ மழைய நம்பி வித விதைச்சாரு. கேட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரி.
எட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயில் விட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயில் விட்டால் கரியும் மிஞ்சுமா. அரண்மனை வாழ்வு தன்னை நான் மறந்தேனே, ஹரிச்சந்திரனாய் உலகம் ஆண்டு வந்தேனே. அரண்மனை வாழ்வு தன்னை நான் மறந்தேனே, ஹரிச்சந்திரனாய் உலகம் ஆண்டு வந்தேனே. அறிமூளை கொண்டவரா நாடி வந்தேனே, அறிமூளை கொண்டவரா நாடி வந்தேனே. துரிதவரி உள்ளம் அத்தனையும் மறந்து விட்டேனே, துரிதவரி உள்ளம் அத்தனையும் மறந்து விட்டேனே. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா. ஆண்டியாக வாழ்ந்தாலும் அரசனாக வாழ்ந்தாலும் ஆடிவன் தான் சொந்தம் என்ற தத்துவத்தை உணரவே எனக்கு தண்டனையா ஆண்டவா. மாடி மாளிகை கட்டி வாழ்கின்றார், அவருக்கு அங்கு இடமில்லை. குடிசையிலே வாழ்கின்றார், அதுவுக்கும் அதே நிலைமைதான். எல்லோருக்கும் ஆடிவன் தான் சொந்தம் என்று எனக்கு இந்த தண்டனையா வந்துவிட்டேன், அனுமதித்தேன் ஆண்டவா. பிறந்ததும் இந்த மண்மேல் நான், பிறந்தது மண்மே, பிறந்ததும் இந்த மண்மே, இறப்பதற்கென்றே பேசிடும் நூல் துறந்தன சுகமும் துறந்தன சுகமும் துக்கத்துக்கு ஈடனவும் சொல்லும் கண்டேன் சிவமே. கரந்தனை கூர்ப்பி இச்சுடலையை காக்க கனிவு கொண்டேன் இறைவா. வரந்தந்து என்னை, வரந்தந்து என்னை வாழ்விப்பாய் சிவமே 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 சிவமே.
சிவமே சிவமே.
எத்தனையோ தெய்வீக சிந்தனை உடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வந்து என் கதை கேட்கக்கூடாது ஆண்டவா. இந்த பேய்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று விதி இருந்தால் சொல்கின்றேன், சொல்கின்றேன் இறைவா. பேயினங்களே, ஆண்டு வந்த 56 தேசத்தையும் சொல்கின்றேன். திருமருவும் சிவனடியை அனுதினமும் மறவாது சேவித்திருந்த என் கை தேசோமயமான சிங்காசனத்தமர்ந்து செங்கோல் பிடித்த என் கை ஆதித்ய மகனாச்சாரியார் வசிட்டரை அடிபணிந்த என் கை, அடிபணிந்த என் கை, அடிபணிந்த என் கை. கண்மணியால் சந்திரமதி தனயனயம் தாவிய பிடித்திருந்த என் கை வில்வம் வச்சிருந்த என் கை பிணமெறியும் சுடலையில் வந்து என் வாழ்க்கை பிணம் சுடுகோல் பிடிக்க வைத்தாயே சிவமே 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 சிவமே. ஈசா இது தர்மமா,
ஈசாயுதி தர்மமா ஜெகதீசாயில் நீ வர்மமா வர்மமா.
ஈசா இது தர்மம்மா ஜெகதீசாயம் மேல் வருமம்மா, ஈசா இது தர்மமா. ஆற்று வெள்ளமும் பறவைகளும் மிருகங்களும் விலை மாதர்களும் ஒரே வழியாக செல்லும்படியான செங்கோல் பிடித்த அரசு புரிந்த எனது தேசமாகிய இளம் பாண்டியம், யாழ்ப்பாணம், சேகரம், சோழங்கம், கொங்கணம், சுந்தம், மகதம், சீனம், குச்சரம், மரடம், ஆச்சியம், கர்நாடகம், துளுவம், சிங்கம் தேசம், வடதேசம், சிந்து, பாஞ்சாலம், சோடகம், அங்கம், துமிளை, காணோசி, கங்கணம், ஒட்டா தேச, உகந்திர தேசம், சனிங்கராட்சியம், பப்பர தேசம், பல்லவ தேசம், பன்னவராட்சியம், சேதுராட்சியம், குச்சலி தேசம், அச்ச தேசமாயாம், சார்கோளம், கவிராட்சியம், வீரகுலம், அயோத்தியா என்ற 56 நாட்டையும் நான் ஆண்டதும் போச்சே.
நாடை நாடதும் போஜே.
56 நாட்டையும் நான் ஆண்டதும் போச்சே, சுடுகாட்டையும் ஆளவுமாச்சே தெய்வமே.
ஈசா இது தர்மமா ஜெகதீசாயில் நீர் வர்மமா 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 வர்மமா.
ஆதியில் பிரம்மன் சிவந்த பாதத்தில் உற்பித்த தக்கனுடைய மனைவியாகிய சுகரணி என்பவள் தனக்கு மகப்பேர் இல்லாத கணத்தால் கௌரி விரதத்தை அனுஷ்டித்து அசுவதி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீடம் புனர்பூசம் பூசம் திருசுவாதி அனுசம் கேட்டை மூலம் புராடம் உத்திரடம் திருகோடம் அவிட்டம் சதயம் என்ற உத்திரட்டாதி என்ற ரேவதி என்ற பெண்களோடு 27 பெண்களுக்கு நாமமிட்டு நாள்தொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாய் பெண்கள் வளர்ந்து பருவமடைந்த சமயம் தக்கனானவன் தனது மாதர்களை மணமுடித்துக் கொடுக்க வேண்டும் என்று மனதில் கருதி அழகில் சிறந்த சந்திரனை வரவழைத்து, சந்திரா, எனது மாதர்கள் 27 பெண்களை மணமுடித்துக் கொள்வாய் என்று சந்திரன் உதிக்க தக்கனானவன் இந்த 27 மாதர்களையும் மணமுடித்து தக்கனிடத்திலே நல்லாசி பெறும் சமயம் தக்கனானவன் எனது மாதர்கள் 27 பெண்களையும் பாரபட்சமில்லாமல் ஏகபோகமாய் வாழ்வித்து வருவாய் என்று அனுப்பி வைத்தார். தக்கனானவரும்
ஈசா இது தர்மமா ஈசா ஜெகதீசா ஈசா இது தர்மமா ஜெகதீசாயில் நீர் வர்மமா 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 இது வர்மமா.
தக்கன் சொன்ன வார்த்தையை மறந்து சந்திரன் ரோகிணி என்ற பெண்ணை மாத்திரம் ஆசித்துக் கொண்டு மற்ற 27 பெண்களை வெறுத்திருந்தான். இதை அறிந்த மாதர்கள் தந்தையாக தக்கனிடத்திலே வந்து முறையிட தக்கனானவன் கோபடைந்து, சந்திரா, நான் சொன்ன வார்த்தையை மீறி நடந்த கணத்தால் இக்கணமே உன்னுடைய சோழத கலைகளெல்லாம் இனமாக கடவதென்று சாபமிட்டான். சாபத்தை அறிந்த சந்திரனை பார்த்து மனைமார்கள், தந்தையே, எங்களுக்கு வாழ்வு வேண்டும், எங்களுக்கு மீண்டும் வாழ்வு வேண்டும் என்று முறையிட தக்கனானவன் கோபம் தணிந்து பார்த்தான். சந்திரா, என்னுடைய சாபத்தால் உனக்கு ஆகிவிட்டேன். இனிமே ஒரு பட்சம் கலைகள் வளரும், ஒரு பட்சம் கலைகள் வரும். பௌர்ணமி என்றுதான் பெண்கள் குடிசைத்திருப்பாய் என்று இன்பமுற்று வாழ கடவது மீண்டும் அனுப்பி வைத்தார் சந்திர மண்டலம் தக்கனானவரும்.
ஈசா இது தர்மமா? ஈசா இது தர்மமா? ஜெகதீசாயின் மீ வர்மமா? வர்மமா?
சந்திரனும் மனைவிமார்களும் சந்தோஷமாக வாழ்ந்து வரும் சமயம் நவக்கிரக தோஷத்தால் 12 வருடம் மழை இல்லாத காரணத்தால் எங்கு பார்த்தாலும் வெப்பம் அதிகரிக்க அந்த வெப்பத்தை தாங்க முடியாத சந்திரனும் மனைவிமார்களும் ரதத்தில் ஆரோகித்துக் கொண்டு எங்கு பார்த்தாலும் தடாகத்தில் நீர்நிலைகள் வற்றிருப்பதை பார்த்து கௌதமருடைய தடாகத்தில் ஜலம் இருப்பதைக் கண்டு நீராடி போனார்கள். கௌதமர் நேம நிஷ்டை முடித்து குளத்தை பார்க்க குளிர்ந்த ரோமங்களும் சிவந்த மலர்களை விதைப்பதை அறிந்து இதில் யாரோ நீராடி சென்று விட்டார். இனிமேல் என்னை தவிர யார் வந்து நீராடினாலும் ஆடவர் குளித்தால் பெண்களாகவும் பெண்கள் குளித்தால் ஆடவராக கிடவதென்று சாபமிட்டான். சாபத்தை அறியாத சந்திரனும் மனைவிமார்களும் மறுநாள் உதயம் சந்திரன் தனியாக வந்து நீராடினான். நீராடி எழுந்தவுடன் கௌதமரின் சாபத்துக்கிணங்க ஒரு அழகான பெண் வடிவத்தை பெற்றான். தனது நாயகனுக்கு வந்த இன்னலை போக்க ஹரி பரந்தாமனை நோக்கி அந்த 27 மாதங்களும் தவம் செய்தார்கள்.
ஈசா இது தர்மமா? ஈசா ஜெகதீசா, ஈசா இது தர்மமா? ஜெகதீசாயில் நீ வர்மமா? வர்மமா வர்மமா வர்மமா?
சந்திரனான பெண்ணை தவத்துக்கிணங்க கௌதமரும் மகாவிஷ்ணு தகுமாகி சந்திரனான பெண்ணை அழைத்து மீண்டும் அந்த சக்குளத்திலே நீராடி மணி செய்ய பெண் வடிவத்தில் நீராடியதால் மீண்டும் ஆண் வடிவத்தை பெற்றான். ஆண்டவா, ஆண் வடிவத்தை பெற்றான் சந்திரா. இனிமேல் இங்கே வரவேண்டாம் என்று சந்திரனும் பெண்களை இருப்பிடம் அனுப்பி வைத்து பகவானும் சென்றான். சந்திரனான பெண்ணை பார்த்து இருவரும் கூடி குழாவ அன்று ஒரு ஆண்மகன் பிறந்தது. அன்று ஒரு ஆண்மகனை பார்த்து கௌதமரே, அரியாக எனக்கும் சந்திரனுக்கு உற்பித்த ஒரு ஆண்மகன் உங்கள் திராக கரையில் இருக்கின்றான். அவனை பாதுகாத்து வாருங்கள். இவன் சகலகலா வல்லவனாவான். மெய்யென்று பொய் சொல்ல மாட்டான். தன் தாரம் விட்டு பின் தாரம் ரசிக்க மாட்டான். இவன் 56 தேசத்தை ஆளக்கூடியவன். திருச்சங்கு சக்கரவர்த்தி மகப்பேர் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றான். அவன் வரும் சமயம் இக்குழந்தையை அவனிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பகவானும் மறைந்தார். கௌதமரை எழுந்து சென்று என் தந்தையாகிய திருச்சங்கு சக்கரவர்த்தியிடம் கொடுத்து இவனை தன் மகனாக வளர்த்துவார்கள். சகலகலா வல்லவனாவான். மெய்யென்று பொய் சொல்ல மாட்டான். தன் தாரம் விட்டு பின்தாரம் ரசிக்க மாட்டான். இவன் 56 தேசத்தை ஆளக்கூடியவன். இவன் அரிக்கும் சந்திரனுக்கும் பிறந்ததால் இவனுக்கு அரிச்சந்திரன் என்று நாமமிட்டு வளர்த்துவார்கள் என்று தெரிவித்து என் தந்தையாகிய திருச்சங்கு சக்கரவர்த்தி எனக்கு அரிச்சந்திரன் என்று நாமமிட்டு நான் சகல கலையும் கற்று இளமை பருவத்தை அடைந்திருந்தேன். தக்க பராய வந்தவுடன் எனக்கு 56 தேசத்தை மகிழாவி சுற்றி வைத்து என் தந்தை சொர்க்க பதவி அடைந்தான்.
நான் நீதியோடு 56 தேசத்தை ஆண்டு வரும் சமயம் என்னுடைய யாத்திரை மாதம் வந்தார். எங்கெங்கு சென்றீர்கள், என்ன அதிசயம் கண்டீர்கள் என்று கேட்டேன். கானோசி நாட்டில் மதிதையன் மகளான சந்திரமதியானவன் மாலசூடு மங்கையானால் அன்னவளுக்கு சுயவரம் நாட்டிற்கும் செய்தி சென்றார். சுயவரத்துக்கான ஓடையை பற்றி சென்று அக்கணமே ரதமேறி மருதம் முல்லை நெய்தல் குறிஞ்சி என்ற பாலைவனத்தை கடந்து செல்லும் வழியிலே அங்கே ஒரு காளியாதேவி ஆலயத்தை கண்டுட்டேன். ஆலயத்தை கண்ட மாத்திரத்திலே ரதத்தை விட்டு கீழே காளியாதேவி வணங்கினேன். அங்கே கல்லாக இருந்த தேர் குதிரை வில் அன்பு நான்கு என் கண்களுக்கு பொன்மயமாக தெரியுது. தாயே பராசக்தி, கல்லாக இருந்த தேர் குதிரை வில் அன்பும் என் கண்களுக்கு பொன்மயமாக தெரியுது, என்ன அதிசயம் என்று மீண்டும் அன்பியை வணங்கினேன். மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே ஆரிப்பொன்கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி அறியாத நெஞ்சிலே ஓமென்னும் எழுத்திலே பிரணவம் தந்த காளி. காளியா தேவியும் பிரசன்னமாக்கி, அடே பாலகா, முன்னொரு காலத்தில் வர்ணாச்சவன் இதை கல்லாக சமைத்து யார் கண்களுக்கு தெரிகிறதோ அவர்களுக்கே கொடுத்து விடு என்று சொன்னதால் உனது கண்களுக்கு தென்பட்டதால் நீயே எடுத்துச் செல்வாய் என்று உரைத்தார். அப்படி நாடு நகரங்களையும் மனைவி மக்களை பிரித்து சுடுகாட்டை காப்பாய் என்று அன்றே ஒரு வார்த்தை சொல்லவில்லை தாயே. காளி கொடுத்த தேரும் காளி கொடுத்த தேரும் வாழும் வில்லும் இழந்தேன். காளி கொடுத்த தேரிலே வந்து கண்டமாபுரி பட்டணம் சென்றடைந்தேன். அங்கே மதிதையன் மகளான சந்திரமதியானன் கண்ணுட்டேன். அவள் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யத்தை அறிந்து, ராஜாதி ராசர்களே, மற்றொருவனுக்கு மாலையிட்ட பெண்ணுக்கா செய்ய வேண்டியிருக்கு. மதிதையன் மன்னன் அவள் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யம் யார் கண்களுக்கும் தென்படவில்லை. உனது கண்கள் தென்பட்டதால் அவளுக்கு நாயகன் நீயே என்று உறுதி செய்து அன்னவளை எனக்கு திருமணம் செய்து சீரும் சிறப்போடு அயோத்தி மலரழைத்தார். சந்திரமதி நானும் சந்தோஷமாக வாழ்க்கும் சமயம் சந்திரமதியானவன் கருவுற்று எனக்கு ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தார். மகன் பிறந்து விட்டான் என்ற மகிழ்ச்சியை தான தர்மங்களை செய்து வேத பராணை ஓதி என் மகனுக்கு தேவதாசன் லோகிதா என்ற பெயரிட்டார். புத்திரனை மறந்தேன்,
புத்திரனை மறந்தே
புத்திரனை மறந்தேன், எந்தன் பத்தினியை பிரிந்தேன். ஈசா இது தர்மமாம்,
ஈசாயிதி தர்மமா
ஈசா என் மேல் வருமமா, ஈசா இது தர்மம்.
நீங்களே கேட்டீர்களே என் கதையா?
தாங்கள் வாழ்க்கை வரலாறு கேட்ட மாத்திரத்தில் பேயினங்களாக இருந்த நாங்கள் புனித மனிதனாகி விட்டோம் ஐயா. உங்க சத்திய வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்திய வாழ்க, கீர்த்தி ஓங்குக ஐயா.
சத்திய வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்திய வாழ்க, சத்தியகீர்த்தி. என் அன்பு மந்தி சத்தியகீர்த்தி நினைவுக்கு வந்து விட்டது ஆண்டவா. இறைவா, மனிதர்களை படைத்து ஏன் இப்படி துன்பத்தை கொடுக்கின்றாய் இறைவா? நீ படைத்த உலகத்தில் மனிதர்கள் வாழ்கின்றார். மனிதர்கள் படைத்த சிலைதானே நீ வாழ்கின்றாய் இறைவா, வாழ்கின்றாய். ஏன் இந்த துன்பம் கொடுக்கின்றாய்? இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகை எல்லா மனிதன் ஆளுகின்றான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் படைத்த உலகை எல்லா மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான்.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மையும் இருப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை.
அருள் செய்யாமல் எதுவும் நடப்பதில்லை.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இரண்டு மனிதர் சேர்ந்த போதும் ரெண்டும் வேறாகும். எத்தனை தெய்வம் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும். இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகில் எல்லாம்
உலகை எல்லா மனிதன் ஆளுகின்றார்.
மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இறைவன் மனமாகும். இறைவன் படைத்த உலகில் எல்லா மனிதன் வாழுகிறான்.
அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான்.
மனிதன் படைத்த இறைவன் வாழுகின்றான்.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்கும்.